ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்ப்புகளுக்கு மற்றும் விவசாய பணிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு பயிர் செய்வதற்கு தேவையான கடன்களை வந்து முன்கூட்டியே வழங்கிட்டு இருக்காங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் வரை எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் மிக குறைந்த வட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த திட்டத்தின் கீழே ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீங்கள் செக்யூரிட்டி கொடுத்து வாங்கிக்க முடியும். மூணு லட்சத்துக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியும் தேவையில்லை. இதுக்கு பதினெட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னா உங்களோட லேண்டோட பட்டா, சிட்டா, அது உங்களோட பேரில், அப்ளை பண்ணுறவங்களோட பேரில் இருக்கணும். ப்ளஸ் உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இதெல்லாம் இருந்தாலே அப்ளை பண்ணிக்க முடியும். இதுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் நேரடியாக சென்றோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ அப்ளை பண்ணிக்க முடியும். அங்கே கிசான் கார்டு அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கனாலே அதுக்கான அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதோடு இந்த டாக்குமெண்ட் எல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே இந்த கிசான் கார்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்டு ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி. இதை யூஸ் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் பணம் எடுத்துக்க முடியும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஏழு சதவீத வட்டி என்றாலும் நீங்கள் சரியான சமயத்தில் திருப்பி செலுத்துனீங்க அப்படின்னா நாலு பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட், மூணு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கனாலும் அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போய் அங்கே கிசான் கார்டு அப்படிங்கிற லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்க முடியும்.